ஃபஸ்ட் ரவுண்டில் தேர்ட் மேட்ச் யாருக்கு பார்த்தீங்கன்னா PULIYUR VS UDAYALIPATTY. UDAYALIPATTY பேட்டிங்கில் இருக்காங்க. பவுலிங்கில் புலியூர். ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளேயரோட பிரசன்னா அருமையாக கட் பண்ணாருங்க. ஆஃப் சைடு
அழகாக அடிக்கப்படும். நான்காக மாறுமா?
4000. நல்ல ஒரு ஸ்டாப்புங்க.
இல்லை. அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
First ball off side cut பண்ணி ரெண்டு ரன் எடுத்திருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் தொல்காப்பியன். ஸ்லோயாக இருங்க. லெக் திசையில் மடக்கி வெங்கட் சரியான ரன் அவுட்டா. குட் ரன்னிங். 2 ரன்னுங்க. ஃபஸ்ட்டு 2 பால் 2 ரன்னா 4 ரன் சேர்த்துருக்காரு தொல்காப்பியன்.
இரண்டு ஓட்டங்கள்.
பேட்ஸ்மேன் இங்கே உடையாளிப்பட்டிக்காக தொல்காப்பியன். நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா விஜய். போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் தொல்காப்பியனுக்கு. மட்டைக்கு அடிச்சிருக்காங்க லெக் திசையில்.
தூக்கி ஆறாக மாறுமா?
கண்டிப்பாக குத்துனா இங்கே போர் போயிருங்க.
இல்லை.
1 Bounce boundary.
4. நல்ல ஒரு தொல்காப்பியம்.
தனது அணிக்காக ஃபஸ்ட்டு பவுண்டரியை கொண்டு வராரு தொல்காப்பியன். நல்ல ஒரு பேட்டிங். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாருங்க. பேட்டில் மீட் ஆகலை. Dot ball. Next one ஒன்றா கிரீஸ்லேயே போட்டாருங்க.
தூக்கி அடித்தார். கேட்சாக மாறுமா?
நல்ல ஒரு கேட்சுங்க.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்திருக்கிறார் தொல்காப்பியம்.
கரெக்டாக ஃபீல்டர் வச்சு எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். பிரசன்னா ஒரு பவுண்டரி அடித்து அடுத்த பாலே விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு பிரசன்னா. பவர் பிளேயில் லாஸ்ட் பால் போடுறாரு பிரசன்னா. ஸ்ட்ரைக்கில் ஷாம். ஆஃப் திசையில் கட் பண்ணாருங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் தாண்டா போகிறாருக்கு நல்ல ஒரு ஸ்டாப். ஒரு ரன்.
1.
இதோட பவர் பிளே ஒரு முடிவடையுது. ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்ச நிலையில் 10 ரன் எடுத்திருக்காங்க உடையாளிப்பட்டி. ஒரு விக்கெட் இழந்து. நல்லது ஒரு ஸ்டார்ட்னே சொல்லலாம் ரெண்டு டீமுக்கும். ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் சாம் ஸ்ட்ரைக்கில் ஸ்லோயராக போட்டிருக்காருங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து
லாங் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்டு நல்லது ஒரு ஸ்டாப்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள் மட்டும். ஸ்ட்ரைக்கில் இருந்து இப்போ ஸ்ட்ரைக்கில் விஜய் ஃபர்ஸ்ட் பால் மீட் பண்ணுறாரு. ஆஃப் திசையில் கட் பண்ணாருங்க. கரெக்டாக அவங்க ஒரு ஃபீல்டரை வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம்.
அழகாக ஆஃப் அடிக்கப்பட்ட பந்து
அவங்க ஒரு வெங்கட். நல்லது ஒரு ஃபீல்டிங். ஒரு ரன்னுங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ரிவர்ஸ் அடிச்சாருங்க.
தூக்கி ஆறாக மாறுமா?
அங்கே வெங்கட் போகிறாரு.
கேட்சாக மாறுமா?
குட் கேட்சுங்க.
கேட்ச் கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்திருக்கிறார் சாம்.
ரிவர்ஸ் ஆடி தனது விக்கெட்டை இழந்து வெளியே போகிறாரு ஷாம். நல்லது ஒரு பவுலிங்.
அவரது இடத்தை நிரப்ப எஜமான்
ஒரு குட் கேட்ச் ஃபார் வெங்கட். பேட்ஸ்மேனுங்க எஜமானி. ஸ்லோயரை தூக்கி அடிச்சிருக்காங்க.
தூக்கி அடித்தார்.
மிட்டிக்கிட்டு திசையில் கேட்ச் ஆகுமா? அங்கே பிங்கோவால் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு இங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை ரன் பொறுத்து பார்ப்போம்.
செய்யப்பட்டு
2 ரன்னுங்க. Vijay last one more ball. கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க.
தூக்கி அடித்தார். ஆறாக மாறுமா?
கண்டிப்பாக அதை 6 கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். காற்றுக்கே கொண்டு போயிடுச்சுங்க.
6.
கண்டிப்பாக அது 6ங்க. நல்ல ஒரு ஷாட் விஜய். ஆஃப் சைடு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயருங்க விஜய்.
மிகப்பெரிய ஒரு 6.
விஜய் ஓவர் முடிஞ்ச நிலையில் இங்கே உடையாளிப்பட்டி 22 ரன் எடுத்திருக்காங்க. மூணாவது போட இங்கே கார்த்தி. ஸ்ட்ரைக்கில் எஜமானி.
கார்த்தி
நல்ல ஒரு பந்துங்க, கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ரன்னு.
அழகாக தூக்கி எடுத்தார். கேட்சாக மாறுமா? கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டம் மட்டும்.
கண்டிப்பாக போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேனை ஸ்ட்ரைக்கில் கொண்டு வந்துடுறாங்க விஜய். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் விஜய். மிட் விக்கெட் திசையில் மடக்கி அடிச்சிருக்காருங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஒரு நல்ல ஸ்டாப்பு, குட் த்ரோ, ஒரு ரன்னு.
ஒரு ஓட்டம் மட்டும்.
கார்த்தியோட தேர்ட் ஒன் எஜமானிக்கு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்டார்.
கண்டிப்பாக கேட்ச் நினைக்கிறேன், கண்டிப்பாக கேட்சுங்க.
கேட்சாக மாறுமா? கேட்ச் கேட்ச் என்ற முறையில் விக்கெட்டை பறிகொடுத்து வருகிறார் எஜமான்.
நல்ல ஒரு பவுலிங், ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் போட்டு எஜமானி வெளியே போகிறாரு.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே தினேஷ். கார்த்தியோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. செம்புக்கு போட்டாருங்க.
அழகாக அடித்தார். நான்காக மாறுமா?
தெளிவாக துரிதமாக வேலை பார்த்துட்டான்னு சொல்லலாம். ஸோ இந்த பால் பேட்டில் போடலன்னா கண்டிப்பாக செம்பை தட்டிட்டு போயிருக்கோம்.
4.
பதம் பார்த்துருக்கோம் செம்பை. சூப்பரான ஒரு பவுண்ட்ரி.
கமிட்டி அந்த பந்தை போயிருக்கப்பா.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பெரிய செம்பில் இருந்த பில்லர் ரெடியாக இருக்கணும்.
அழகாக ஆர்த்தி அடித்தார்.
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, பின்னாடி இன்னொரு பில்லர் வர சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விலகி சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
அழகாக ஆறு திசை தூக்கி அடித்தார்.
கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போய்தான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கான் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் விஜயோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
கேட்சாக மாறுமா? கேட்ச் கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து
பட் ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு இங்கே வடவாளம் டோர்னமெண்ட்டை தொடர்ந்து இந்த டோர்னமெண்ட்லையும் விஜய்.
விஜய்
3 ஓவருக்கு 29. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ஊர் சக்தி. பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் கணிச்சு அடிச்சிருக்காரு.
தூக்கி அடித்தார்.
இங்கே சான்ஸ் ஃபார் பவுண்டரி போதா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா மனோஜ் இருக்கிற இடத்துல மிஸ் ஃபீல்டுக்கு வாய்ப்பே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஃபீல்டிங் பண்ணக்கூடிய பிளேயர். சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
Third one white. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சாட பார்த்தாரு. Dot ball. Next one மறிச்சு சூப்பராக அடிச்சாருங்க.
அழகாக பந்து.
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா எஸ் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
4.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கார்த்தி நின்ன இடத்துல பிடிச்சாருங்க.
தூக்கி அடித்தார். கேட்ச் கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார்.
பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்ல பறி போயிருக்கு. 4 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க உடையாளிப்பட்டி.
4 ஓவர்கள் முடிவற்ற நிலையில்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே இளங்கோ. சான்ஸ் பார் பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலங்க, போயிடுச்சுங்க பவுண்டரி.
நான்காக மாறுமா? 4.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு லக்கி பவுண்டரி தினேஷ் பேட்லேருந்து வந்திருக்கு. அவர் பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்டரி.
தடுப்பாளர்
பாலோட second one chance for again இந்த சம்ல இந்த மாதிரி பிங்கோ நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரிங்க. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் தீபக் போயிருக்காருங்க.
நான்காக மாறுமா? அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
பாலுக்கு நல்ல ஸ்டாப், சிங்கிள். சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு. லைன்ல போயிருச்சுங்க தாண்டி. சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்க தினேஷ்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. இந்த மாதிரி லாங் ஆஃப்ல போயிருக்கு.
மீண்டும் செய்தார்.
சான்ஸ் ஃபார் போயிருதா?
நான்காக மாறுமா, கேட்சாக மாறுமா?
கேட்சை பிடிச்சிருக்காரு. லைனுக்கு உள்ளே வச்சு தாங்க பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார்.
சூப்பர், இந்த மேட்ச் நல்லா ஆடி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் தினேஷ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 47 அடிச்சிருக்காங்க. 48 டார்கெட். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓடி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போகிறது வெங்கட், நான் சைக்கிளில் ஒரு புலியூர் ஒரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தேவராஜ். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருக்கான ட்ரை. சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையிலே தான் சந்தித்த முதல் பந்திலேயே 6.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. யாரு சுற்றிக்கு திரும்பி அடிச்சிருக்காரு எங்க வெங்கட்.
வெங்கட் நான் ஏற்கனவே அறிவித்ததை போன்று மிகச்சிறந்த மட்டை வீச்சாளர் வெங்கட்.
பாலோட செகண்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் ஆட பார்த்தாரு. நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர்.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
உடம்புல இழுத்து போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டரை தாண்டி போயிருச்சு.
நான்காக மாறுமா? சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஆறை தொடர்ந்து எங்கள் வெங்கட். பாலோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பர் டெலிவரிங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
சப்போர்ட் பண்ணதுக்கு தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் தேவராஜ். பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஸ்டாப் பண்ணி போட்டார்.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
சிங்கிள். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். ஓடி மேட்ச் பண்ண இருந்தால் ஒரு ரன் சைக் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடித்தார்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்காக மாறுமா?
எஸ், போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
4.
பவுண்டரியோட எங்கள் ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ஓவரா?
Super first power play over நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். முதல் ஓவர் செகண்ட் ஓவர் பட எங்கள் தினேஷ் சூப்பராக போட்டிருக்காரு.
ஒரு ஓவர்.
ஒயிட் கோட்டை உரசி போட்டிருக்காரு. டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க
பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் தினேஷ் வந்திருக்காரு.
அங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு.
ஆல்மோஸ்ட் பாலுக்கு விரட்டி வந்தார். கேட்சை பிடிக்க முடியல. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றி இருக்கான ட்ரை பேட்டில் பட்டிருக்கு. அங்கே பின்னாடி ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. சிங்கிள். பாலோட next one chance for again விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா விஜய் போயிருக்கார் பாலுக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து அங்கே ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டது.
தடுத்து போட்டாருங்க. பவுண்டரி போக வேண்டியதை ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பி சூப்பர்வா அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையிலே போர்சம் ஷாட் ஆடி சிக்ஸரை விளாசி கொடுத்திருக்கிறார்.
அங்கே தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னே சொல்லலாம். எங்கள் சுவிட்சுக்கு திரும்பி அடிக்கப்பட்ட 6.
மிகப்பெரிய ஒரு 6.
ஒரு பேட்லேருந்து சொர்ருன்னு போயிருக்கு ஒரு 6.
புலியூர் அணியின் ஒன்று என்ற சக்தி மிகச்சிறந்த மட்டை
2 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 22 அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட எங்கள் தொல்ஸ் ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போனார்.
நல்லதொரு பந்து வீச்சு, கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சை போஸ்டாருங்க.
கேட்ச்.
தொல்காப்பியத்தை எந்த காரணத்துக்காக இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை ஃபர்ஸ்ட் பாலே பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
கேட்ச் என்ற முறையில் தனது விக்கெட்டை பறி கொடுத்து வெளியேறுகிறார் வெங்கட்.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சினி பேட்ஸ்மேனா எங்கள் பிரசன்னா லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே எடுத்து விக்கெட்டுக்கான ட்ரையா அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்குங்க. க்ளோஸ் காலாக போயிருக்கு. 1 ரெண்டாவது ரன் ஓட்டாங்க. போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பிரசன்னா பேட்ல இருந்து நேருக்கு நேர் சூப்பர்வாக அடிச்சிருக்காரு.
தூக்கி அடித்தார்.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6ன்னு சொல்லலாம்.
6.
லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
மிகப்பெரிய ஒரு 6.
Prasanna பேட்ல இருந்து.
One chance for begin the சம்பில். கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும்.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து 4 ரன்களை பெற்றுத் தருகிறது.
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டஸ் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் அலாஸ் ஆஃப் சிங்கிள். Next one support பண்ணி போனார். லோ கேப்டாக வந்துச்சு. ஸோ அதன் காரணமாக இங்கே கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 40, ரெமினிக்கு 2 ஓவருக்கு 8 அப்படிங்கிற மேலே இங்கே சட்டத்தை எடுத்திருக்காரு ஆளு தினேஷ். ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் சாம். தெளிவாக பிடிச்சிட்டாருங்க கேட்சை. பிரசன்னாவோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கேட்ச் என்ற முறையில்
நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் இங்கே தீபக் கண்ட்ரோல்டாக ஆனார். 8 தான் அடிக்கணும் அப்படிங்கிற மேலே தெளிவாக பந்தை பார்த்து தட்டிட்டு ஓடி இருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா சிங்கிள். பாலோட next one chance for height போயிருக்கு.
அழகாக தூக்கி அடித்தார்.
டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
நாலாக மாறுமா, கேட்சாக மாறுமா?
தாண்டி போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க.
அங்கே ஒரு கேட்சை நழுவிடப்பட்டு 4.
பவுண்ட்ரி போயிருக்கு. ஸோ ரொம்ப முன்னாடி இருக்காருன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
மங்கதேவன்பட்டி அணியினர் தங்களது துவக்க மட்டை வீச்சாளரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தரையோட தரையாக உருண்டு வந்துருச்சு. Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க.
அழகாக தூக்கி அடித்தார்.
லேப்டாப் சார் சான்ஸ் ஃபார் இந்த முறை கேட்சை பிடிச்சாரு, விட மாட்டேங்கிற மாதிரி நல்லா Take on.
கேட்சாக மாறுமா? கேட்ச்.
Next நீ பேச போனால் இங்கே கார்த்தி ட்ரை பேட்டில் படல. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அழகாக வீசப்பட்ட பந்து உடையாளிப்பட்டி அணியினர் வெற்றி பெறலாம்.
ரிமைனிங் இருக்க 6 பாலுக்கு 3 ரன் அடிக்கணும். எங்கள் நியூ பவுலரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
6க்கு 3.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அதுக்கப்புறம் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அழகாக ஆப்திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா single. Second one up to yorking length fielder பிடிச்சிருந்தா ரன் அவுட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். இந்த பாலும் சிங்கிள். இந்த சிங்கிளோட மேட்ச் அங்கே டைப் பண்ணிட்டாங்க Puliyur. Next one full toss சூப்பராக அடிச்சாருங்க.
அழகாக தூக்கி எடுத்தார்.
இங்கே
நான்காக மாறுமா? 4.
தீபக் அடித்த பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க இங்கே புலியூர்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் புலியூர் அணியினர்.